சித்தப்பா, வசந்தி.
கல்யாணி, நீ எங்கம்மா போயிட்டு வர?
நான் கடை வீதிக்கு போயிட்டு வரேன் சித்தப்பா. ஆமா, நீங்க எங்க?
அந்த கதையை ஏம்மா கேட்கிறேன், எல்லாம் அந்த ராஜவேலு தான். உன் வாழ்க்கையை பாழாக்குறதும் இல்லாம என் மக வாழ்க்கையும் கெடுக்க பார்த்தான். வீட்டை விட்டே புறப்பட்டோம்.
இன்னும் அவர் குணம் அவரை விட்டு போகலையா? சரி, நீங்க கார்ல இருங்க, வீட்டுக்கு போய் பேசலாம். ஆமா.
என்னை கல்யாணம் செய்துக்கணுங்கிற எண்ணம் மாமாவுக்கு இருக்குன்னு தெரிஞ்சிருந்தா ஹைஸ்கூலோட படிப்பை முடிச்சுக்கிட்டு என் நேரம் டீச்சரா இருந்திருப்பேன்.
அட பாவமே, என்ன கல்யாணம் செய்துட்டு வாழ வச்சது போதாதுன்னு உன்னையுமா கட்டிக்க ஆசைப்பட்டாரு. நல்ல வேளை தப்பிச்சுட்டு. என் புருஷன் எப்பேற்பட்டவர்னு எனக்கெல்லாம் தெரியும்.
இன்னுமா அந்த அயோக்கியனை உன் புருஷன்னு சொல்ற?
என்ன செய்யறது சித்தப்பா, சட்டப்படி அவர் என்ன விவாகரத்து பண்ணிட்டார். ஆனா சம்பிரதாயப்படி அவரை கட்டின தாலி இதோ 10 பவுன் செங்கிலியில அம்போன்னு தொங்குது. ஆனா ஒண்ணு, தாலி மட்டும்தான் அவருக்கு சொந்தம், இந்த செங்கிலி எனக்கு சொந்தம்.
உன்னை தன் மனைவின்னு ஒரு நாள் கூட அவன் சொன்னதில்லம்மா.
அது அவருடைய கர்மம். ஆனா அவர் தான் என் புருஷன் நான் சொல்லிக்கணும். அது இந்த மண்ணுடைய தர்மம். எப்படி நல்லா இருக்குல்ல?
அக்கா, மாமா உங்களை விவாகரத்து பண்ணிட்டாருன்னு எனக்கு தெரியும். ஆனா விவரம் தெரியாது. உங்களுக்குள்ள அப்படி என்ன மனஸ்தாபம்?
வசந்தி, கல்யாணம் செய்துக்கிற எண்ணமே இல்லாம நான் சங்கீத வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்தேன். என்ன உன் மாமா தான் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டார். எப்படி தெரியுமா? என் கச்சேரி எங்க நடந்தாலும் சரி, முதல் வரிசையில எனக்கு நேரா அவர் தான் உட்கார்ந்துருப்பார். கச்சேரி முடியிற வரைக்கும் வச்ச கண்ணு வாங்காம என்னையே பார்த்துக்கிட்டு இருப்பார். அதெல்லாம் லவ்வா ஆரம்பம். கல்யாணி, நீதான் என் உயிர், நீ இல்லாம வாழ முடியாது, செத்துடுவேன். நீ என்ன கல்யாணம் செய்துக்கிட்டா உன்னை மேல்நாட்டி கூட்டிட்டு போவேன், உன் இசக்கலையை வளர்ப்பேன், உன் புகழை உலகம் பூரா பரப்புவேன், இப்படி எல்லாம் சொன்னார். சரி, என் கலைக்கு ஆதரவு கொடுக்கிற ஒரு உண்மையான ரசிகர் கட்டிக்கிட்டா தப்பு என்ன அப்படின்னு என்னமோ எந்த மூட்ல கழுத்தை நீட்டிட்டேனோ உங்க மாமா என் கழுத்துல தாலி கட்டிட்டார். எங்க கல்யாணம் நடந்து போச்சு. வசந்தி, ஒரே வார்த்தை, ஒரே அம்பு, ஒரே பத்னி, இப்படி வாழ்ந்து காட்டினார் ராமரை நினைச்ச உங்க மாமா வேணாம். இல்ல, அவர் ராமர் இல்ல, வெறும் ரசிகர். அந்த ரசிகருக்கு எத்தனையோ ரசிகைகள், அதுல நான் ஒருத்தி. இந்த விஷயம் எனக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. அது மட்டும் இல்ல, அவர் என் வாழ்க்கையின் ஆணி வேற வெட்ட ஆரம்பிச்சார்.
ஹலோ, நான் தான் ராஜவேல் பேசுறேன். என்னது, சபாவில இருந்து பேசுறீங்களா? கல்யாணி இன்னும் 10 நிமிஷத்துல வரணுமா? அத வர முடியாதுயா.
ஏன் ஏன் வர முடியாதுன்னு சொன்னீங்க?
கல்யாணி, நீ கச்சேரிக்கு போக கூடாது.
அதான் ஏன் போக கூடாதுன்னு கேக்குறேன்.
போக கூடாதுன்னா போக கூடாது, அவ்வளவுதான்.
என்னாச்சு உங்களுக்கு? டிஃபன் காஃபி சாப்பிட்டீங்களா?
ஓ, கிண்டல் பண்றியா?
நான் கிண்டல் பண்ணல, நீங்களே கிண்டலா நினைக்கிறீங்க. இத பாருங்க, இது என்னுடைய 100வது கச்சேரி. நான் போகலன்னா நல்லா இருக்காது. எனக்கு பதிலா நீங்க போய் பாடவும் முடியாது.
ஆமா, யார கேட்டு நீ சம்மதிச்ச?
ஆமா, நான் யார கேட்டு சம்மதிக்கணும்? இத்தனை நாளா நான் யார கேட்டு கச்சேரி பண்ணிட்டு இருக்கேன் தெரியும்.
நான் உன் புருஷன்.
இதோ 10 பவுன் செங்கிலியில நீங்க கட்டின தாலி இருக்கு.
என் பர்மிஷன் இல்லாம நீ பாட முடியாது.
இத பாருங்க, இந்த குரல் கடவுள் கொடுத்தது. என் பாட்டு இந்த குரல்ல இருந்தா வருது, உங்க பாக்கெட்ல இருந்தில்ல.
நீ என்ன சொன்னாலும் சரி, உன்னை நான் பாட அனுமதிக்கவே மாட்டேன்.
என்ன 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 நான் பாட நீங்க அனுமதிக்க மாட்டீங்களா? Sorry, very sorry. இந்த விஷயத்துல நீங்க மட்டுமல்ல, உங்களை படைச்ச கடவுளே வந்து தடுத்தாலும் நான் நிறுத்த மாட்டேன். சங்கீதம் என் உயிர். சங்கீதத்தை வெறுக்கிறவனை நான் மனுஷனாவே மதிக்க மாட்டேன். ஆமா, கல்யாணத்துக்கு முந்தி நீங்க என்கிட்ட வந்து, கல்யாணி நான் உன்னுடைய ரசிகன், உன் பாட்டுன்னா எனக்கு உயிர், நீ தினமும் கச்சேரி பண்ணிக்கிட்டே இருக்கலாம், நான் கேட்டுக்கிட்டே இருப்பேன், உன் சங்கீத கலைக்கு நான் குறுக்க நிக்கவே மாட்டேன், இப்படி எல்லாம் சத்தியம் பண்ணீங்களே.
சத்தியம் அது எனக்கு சக்கரை பொங்கல், அதை நான் அப்படியே போட்டு முழுங்கிட்டேன்.
ஓஹோ, அப்போ எதிர்ப்பு எனக்கு வெண்பொங்கல். முடிஞ்ச இதையும் முழுங்கிடுங்க. ஹலோ, ஆமா நான் கல்யாணி பேசுறேன். இதோ பரப்பிட்டேன், கொஞ்சம் லேட் ஆச்சு, தப்பா நினைச்சுக்காதீங்க. இதோ பரப்பிட்டேன்.
கல்யாணி, என் பொறுமையை சோதிக்காத.
நீங்களும் என் பொறுமையை சோதிக்காதீங்க, எல்லாரும் காத்திட்டு இருக்காங்க, நேரமாச்சு, நான் போறேன்.
போறியா? போ. நீ அங்க போன உடனே சபாக்காரங்க உனக்கு செக் கொடுப்பாங்க. நீ வீட்டுக்கு வந்த உடனே நான் உனக்கு விவாகரத்து நோட்டீஸ் கொடுப்பேன். சம்மதமா?
என்ன விவாகரத்தா செய்ய போறீங்களா? தேவையா? நான் என்ன உங்க மாதிரி கள்ளத்தனமா செய்ய போறேன்? கச்சேரிக்கு தானே போறேன்.
போறியா? போ போ. நீ அங்க போய் உட்கார்ந்து கச்சேரி பண்ணுவ, உன் ரசிகர்களெல்லாம் கைதட்டி ஆரவாரம் பண்ணுவாங்க. அவங்கள உன் கடைக்கண்ணால பார்த்து சந்தோஷப்படுவேன். அந்த கன்றா
யார்கிட்ட என்ன பேசுறதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எல்லாரையும் உங்க மாதிரி நினைச்சிட்டீங்களா? நீங்க செய்யற அக்கிரமங்களை எல்லாம் நான் சகிச்சிட்டு இருக்கேன். இப்படிப்பட்ட கீழ்த்தரமான புத்தி உள்ள உங்களோட இனிமே என்னால வாழவே முடியாது, வாழவே முடியாது. உங்க இஷ்டம், நீங்க என்ன வேணும்னாலும் எது வேணும்னாலும் செய்யுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. நான் வரேன். கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷனும் சொல்றாங்க. ஆனா மனித உணர்ச்சியே இல்லாத ஒரு பாறாங்கல்ல கணவனாகவோ கருகி காஞ்சி போன ஒரு புல்ல புருஷனாகவோ ஏத்துக்க நான் தயாரா இல்லை. எல்லா பெண்களும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க பாரு. நான் கண்ணகி ஸ்கூல், அரசனாகட்டும் ஆண்டி ஆகட்டும், தப்புன்னா தப்புதான், நான் மன்னிக்க மாட்டேன். உங்க மாமா என் விஷயத்துல தப்பு கணக்கு போட்டார். குயில் மாதிரி என் இஷ்டத்துக்கு பாடிக்கிட்டு இருந்த என்ன கூண்டு கிள்ளியாக்க பார்த்தார், முடியல. ஒரு கெட்ட கணவரை கெட்ட கனவா நினைச்சு மறந்துட்டு. இது என்ன இது, என் கதையை பேசிட்டு இருக்கேன். நீ மேற்கொண்டு என்ன பண்ண போற வசந்தி?
நான் என்னக்கா செய்ய முடியும்? அவர் குணமாய் சீக்கிரம் ஊருக்கு திரும்பி வரணும்னு கடவுளை வேண்டிக்கிட்டு நான் காத்திக்கிட்டு இருப்பேன்.
சரி, நீ உட்கார்ந்து கடவுளை வேண்டறதுக்கு ஒரு இடம் வேணும் இல்ல, அது என் வீடா இருக்கட்டும். சந்திரன் வர வரையிலும் சித்தப்பாவும் நீ இங்கே இருங்கோ, எங்கேயும் போக வேண்டாம்.
எங்களால உனக்கு எதுக்குமா சிரமம்?
ஆமா, இவ்வளவு பெரிய வீட்டுல மாமியார் மாமனார் குழந்தை குட்டி உங்களுக்கு எல்லாம் சமைச்சு போட்டு உங்களுக்கு போடுறதெல்லாம் எவ்வளவு சிரமம். அடையே சித்தப்பா, நீங்க வேற, பேசாம இங்கே இருங்கோ. நீங்க இங்க இருந்தா எனக்கும் துணையா இருக்கும், மனசு நிம்மதியா இருக்கும்.
மிஸ்டர் பாஸ்கர், உங்க தகப்பனாருடைய நன்கொடையால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த கல்லூரியில நீங்க சேர்மனா இருக்கிறத பார்த்து நாங்க ரொம்ப சந்தோஷப்பட்டு உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவிக்க வந்திருக்கிறோம்.
ரொம்ப நன்றி. இந்த கல்லூரியின் முன்னேற்றத்துக்காக நான் எதையும் செய்ய எப்பவும் தயாரா இருக்கேன்.
நாங்க வரோம் சார்.
காலேஜ்ல படிச்சு டிகிரி வாங்குறோமோ இல்லையோ, ஆளுக்கு ஒரு புள்ளைய கையில வாங்கிட்டோம். இப்படியே
என்ன புடி ரெண்டையுமா? எனக்கு என்ன 4 கையா இருக்கு?
பாக்குறவங்க நான் என்னமோ குழந்தை படுத்தி எடுத்துட்டு வந்துட்டேன் தப்பா நினைக்க மாட்டாங்க.
பரவாயில்ல, வச்சுக்கோங்க. இது பாருங்க, இத வளர்க்க வேண்டியது என் பொறுப்பு, அதை வளர்க்க வேண்டியது உங்க கடமை. இந்த காலத்துல புருஷன் மண்டாட்டி தனித்தனியா அக்கறை எடுத்துக்கிட்டாதான் குடும்பத்தை ஒழுங்கா நிர்வாகம் பண்ண முடியும்.
ஏண்டி ஏதோ வாயும் வயிறுமா இருந்தியே, போனா போது பொண்டாட்டி ஆச்சேன்னு சொல்லி உனக்கு பொங்கி போட்டு கைய காலெல்லாம் புடிச்சு விட்டேன். இதே சாக்கா இந்த புள்ளைய வேற வளர்க்க சொல்றியா? ஏண்டி உன்னை எவன் ரெட்டையா பத்தி சொல்றதே?
நான் என்ன திட்டம் போட்டா பெத்தேன்? எனக்கு தான் 2 கர்ப்ப போயிருக்குன்னு லேடி டாக்டர் சொன்னாங்களே.
ஐயோ, இனிமேல் பிறக்கிறதெல்லாம் ரெட்டை ரெட்டையாவா? எனக்கு வேணாம் போ.
மாமா, இந்த ஆஸ்பத்திரி எனக்கு ஒரே போர் அடிக்குது மாமா.
உனக்கு மட்டுமாப்பா? 3 மாசமா இந்த ஆஸ்பத்திரியிலேயே கிடக்கிறது எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு.
பிரபு, நீ வெளியே போய் விளையாடு. இந்தா, ஓடு ஓடு ஓடு.
அக்கா, வசந்திக்கு எத்தனையோ லெட்டர் போட்டு அவகிட்ட இருந்து பதிலே வரலையே, என்ன காரணமா இருக்கும்?
தம்பி, அந்த பொண்ணு உனக்கு வேண்டாம்.
ஏன்க்கா?
அந்த பொண்ணை பார்க்க போன சகுனமே சரியில்லை. ஏதோ ஆண்டவன் புண்ணியத்துல நீ உயிர் பிழைச்ச. இனிமே அந்த பேச்சை பேசாத.
அக்கா, உன் கணக்குப்படி பார்த்தா ராமர் பட்டாபிஷேகத்துக்கு பிரம்ம ரிஷி வசிஷ்டர் தான் முகூர்த்த நாள் குறிச்சார். முடிவு என்னாச்சு? விதிங்கிறது வேற, சகுனங்கிறது வேற, ரெண்டுக்கும் சம்பந்தமே இல்லை.
அது மாதிரி உன் படிப்புக்கும் என் பஞ்சாங்கத்துக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படித்தானே?
அப்படி இல்லக்கா, எனக்கு வசந்திக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொல்றேன். என் மனசுல அவதான் என் மனைவின்னு நான் முடிவு செஞ்சுட்டேன். அவங்க அப்பாவுக்கு நீயும் வாக்கு கொடுத்துருக்கிறேன், மறந்துடாதே.
Good morning mister Chandran.
Good morning doctor. Good morning.
Mister Chandran, நாளைக்கு உங்களை டிஸ்சார்ஜ் பண்ண போறோம். Now you are all right.
Thank you, thank you.
Okay.
Vasanthi இல்லையா? அவங்க அப்பா?
உங்க அப்பாவும் இங்க இல்ல.
நீங்க யாருங்க?
நான் அவ தாய் மாமன். ஆமா, நீங்க யாருன்னு சொல்லியே.
நாங்க இந்த வீட்டுக்கு சம்பந்தியா வர போறவங்க.
ஓஹோ, நீங்க தான் அன்னைக்கு வசந்திய பெண் பார்க்க வந்திருந்தீங்களா?
ஆமா, இப்ப கூட கல்யாண விஷயமா பேசத்தான் வந்திருக்கிறோம்.
என்ன அங்க இது, அறுவடை முடிஞ்சதுக்கு அப்புறம் அரிவாள் எடுத்துட்டு வயலுக்கு வந்திருக்கிறீங்க?
ஏன் வசந்திக்கு என்னாச்சு?
என்ன செய்யறது, அவதான் செத்து போயிட்டாளே.
வசந்தியா? ஏன் வசந்தியா?
வா, நம்ம முதல்ல வீட்டுல போய் பேசிக்கலாம். வந்த நேரம் சரியில்லை. வா வா வா.
அப்பா, ராஜவேலு, இப்ப வந்துட்டு போறது யாரு?
என்னம்மா வந்துட்டு போறானே அவனை கேக்குறீங்களா? அவன் தான் வசந்திய கட்டிக்கிறதுக்காக இருந்தவன்.
அந்த பையனா? ஆமா, நீ என்ன சொன்ன?
வசந்தி எங்கேன்னு கேட்டான். வசந்தி செத்து போயிட்டான்னு ஒரு குண்ட போட்டேன்.
ஏன்பா அப்படி போய் சொன்ன?
எனக்கு கிடைக்காத அந்த கிளி வேற எவனுக்குமே கிடைக்க கூடாது, கிடைக்கவும் விட மாட்டேன்.
நீ வாழ வேண்டியது. அதனாலதான் நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், நான் பார்த்து வச்சிருக்க அந்த நல்ல பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ சந்தோஷமாயிரு. இறந்தவளை மறந்துடுப்பா.
அக்கா, வசந்தி இறந்து போனதுக்கு காரணமே நான் தான்க்கா, இந்த பாவிதான். அவ செத்து போயிட்டதாக அவங்க மாமா சொன்னார். இல்லக்கா, இல்ல, அவ தற்கொலை பண்ணிக்கிட்டு இருக்கணும்னுதான் எனக்கு தோணுது.
என்னமோ கல்யாணமே ஆயிட்ட மாதிரி இல்ல பேசுற. ஒருத்திய பெண் பார்த்துட்டு வந்துட்டா அவ மனைவி ஆயிட்டான்னு அர்த்தமா?
அக்கா, நான் ஒரு ஊமை கனவு கண்டுட்டேன். அதை உங்ககிட்ட விளக்கமா சொல்ல தெரியாம சொல்லவும் முடியாம நான் தவிக்கிறேன். வசந்தி இந்த உலகத்தை விட்டு மறைஞ்சிட்டா உண்மைதான். ஆனா என் இதயத்துல எப்பவுமே இருக்கிறா. அவளை எடுத்தறிஞ்சிட்டு இன்னொருத்திக்கு இங்க நான் எப்படி இடம் கொடுக்க முடியும்?
நல்லா இருக்கே நீ சொல்றது. திரி எரிஞ்சு கருகிட்டதுனால விளக்கே எரியாதுன்னு சொன்னா எப்படி? வேற திரிய போட்டா விளக்கு தானே எரியுது.
நீ சொல்றது 5 திரியில எரிகிற குத்து விளக்கு, நான் சொல்றது ஒரே ஒரு திரியில எரிகிற குடும்ப விளக்கு. அது தூண்டுற விளக்கு, இது தூண்டா மணி விளக்கு. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாலேயே அவ செத்து போயிட்டாங்கிறது உன்னுடைய வாதம். எனக்கு மனைவி ஆனதுக்கு அப்புறம் தான் அவ செத்து போயிட்டாங்கிறது என்னுடைய தீர்ப்பு.
இறந்து போன யாரோ ஒருத்திக்காக உயிரோட இருக்கிற ஒரே ஒரு அக்காவை நீ சாகடிக்க போறியா?
அக்கா,
தம்பி, இந்த வீட்டுல விளக்கேத்தி வைக்க மருமக வேணும் அப்படின்னு உன்னை பெத்த தாய் கேட்டா நீ மறுப்பியா? எனக்கு இப்பதான் புரியுது. அக்காவை நீ அம்மா மாதிரின்னு அடிக்கடி சொல்லுவியே, நான் அம்மா மாதிரிதான். உனக்கு அம்மா இல்ல, இல்லவே இல்லை.
அக்கா, ஏன் அக்கா இப்படி எல்லாம் பேசுற?
நீ உன் முடிவை மாத்திக்கலைன்னா எனக்கு நானே ஒரு முடிவை தேடிக்க வேண்டியதுதான்.
அக்கா, சரிக்கா, உன் இஷ்டப்படியே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணு.
வசந்தி, வசந்தி!
நீங்களா?
ஆமா வசந்தி, உன்னை எங்கெல்லாம் தேடிக்கிட்டு இருந்தேன். நீ செத்து போயிட்டுதான் சொல்ல அந்த பாவிக்கு எப்படித்தான் மனசு வந்ததோ.
செத்து போயிட்டுதான் சொன்னாங்களா? யாரு?
வேற யாரு, உங்க மாமன் தான். உன்னை பொண்ணு பார்த்துட்டு போனாங்களே, அந்த பிள்ளையும் அவங்க அக்காவும் வந்திருந்தாங்க. அப்பதான் அந்த மாதிரி சொன்னான்.
என்ன, அவர் ஊர்ல இருந்து வந்துட்டாரா? எப்போ?
10 நாள் இருக்கும். பாவம், அவங்களும் அதை நம்பிட்டு போயிட்டாங்க.
இப்ப என் வாழ்க்கையே அவர் கையில தான் இருக்குது, அவர் கையில தான் இருக்குது.
ஓம் இந்திராய நம, சோமாய நம, அக்னே நம, மிருத்தே நம, ஈசானாய நம, தத்புருஷாய நம, வாமனே நம, அக்னே நம, ஆத்மனே நம, சர்வேப்யோ பிராமணோ
நீ பரீட்சை எழுதுறதுக்கு நான் காரணமா இருக்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சிருக்கு, அதுவே எனக்கு போதும். நான் பரீட்சை எழுதலைன்னா கூட எப்படியோ சமாளிச்சிடுவேன். எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியல மல்லி. ஆனா ஒண்ணு மட்டும் நிச்சயம், என் வாழ்க்கையில உனக்கு நல்லது செய்யற சந்தர்ப்பம் எனக்கு கிடைச்சதுன்னா நிச்சயம் தவற விட மாட்டேன். வசந்தி, நம்ம ரெண்டு பேரை பொறுத்த வரைக்கும் நீ எங்கேயோ நான் எங்கேயோன்னு ஆயிடக்கூடாது. உனக்கு கல்யாணம் நடக்கும் போது நான் தான் முதல்ல வந்து நிப்பேன். நான் மட்டும் என்ன, உனக்கு கல்யாணம் நடக்கும் போது எங்கிருந்தாலும் எப்படி இருந்தாலும் நான்
சர்வகால்யானஹ. ஓம் சர்வ இந்திரஸ்ய கோமம் அக்னி பிரக்ஷால்யஹ. ஓம் சர்வ மங்கள மாங்கல்யே சர்வார்த்த சாதகே சரண்யே தேவி நாராயணி நமோஸ்துதே. மாங்கல்யம் தந்து நானேன மம ஜீவன ஹேதுனாம் கண்டே பத்னாம சுபகே முஞ்சீவ சரத சதம் சர்வத மாங்கல்யதார சுமோஸ்தோ சுமோஸ்தோ.
Congratulations mister Chandran.
Oh, thank you, thank you very much.
Vasanthi, Vasanthi வந்துட்டியா? வர வேண்டிய நேரத்துலதான் நான் வந்திருக்கேன். வசந்தி, என் கல்யாண விஷயமா உனக்கு லெட்டர் எழுதினேன், பத்திரிகை அனுப்பினேன், திரும்பி வந்துருச்சு. நீ வருவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. தோட்டத்துல உதிர்ந்த மலரை காத்து கடவுள் சந்நிதியில கொண்டு வந்து போடுற மாதிரி நான் எப்படி உன் கல்யாணத்துக்கு வந்து சேர்ந்துட்டேன் இல்லையா? பெரியவங்க இதைத்தான் மனம் போல மாங்கல்யம்னு சொல்றாங்க. ஆமா, உன் விஷயத்துல அது உண்மையாச்சு. வசந்தி, ஏன் உன் கண்ணு கலங்குது? ஒண்ணுமில்ல, அது தாங்க முடியாத சந்தோஷத்துல இப்படி. இப்ப சொல்லு, நான் கொடுத்து வச்சவ இல்லையா? கொடுத்து வச்சவளா? நீதான் கொடுத்து வச்சவா. இந்த மாப்பிள்ளை, அதாவது இப்படிப்பட்ட ஒரு மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பாருன்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லாரும் அப்படிதான் சொல்றாங்க. வசந்தி, உனக்கு தெரியுமா, அவர் ஒரு பெரிய வக்கீல். ஆஹா, அவர் தொட்ட வழக்கு தோல்வி கண்டதே இல்லையா? அப்படியா? ரொம்ப ராசிக்காரரா.